ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியே போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களது விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் வந்திருக்கிறார். விருச்சிக ராசிக்கு நாலாம் இடமான கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறார். அதற்கான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு இருக்கார். அவர் விருச்சிக ராசிக்கு எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னா, விருச்சிக ராசிக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்குறாரு. ரைட்டு. 11ஆம் இடத்தை பார்க்குறேன்னாக்கா முயற்சி பண்ணுற விஷயங்கள் லாபம் கிடைக்கும். ஏன்னா எப்படி லாபம் கிடைக்கும்? 11ஆம் இடமா இருந்து அது புதனோட வீடாக இருக்குது விருச்சிக ராசிக்கு. ஆக தொழில் ரீதியான முயற்சி பண்ணுற விஷயங்கள் மூலமாக கொஞ்சம் கடின உழைப்பின் பேராக தான் கிடைக்கும். ஏன் கடின உழைப்பின் பேராக கிடைக்கும்? விருச்சிக ராசியை கும்பத்திலிருந்து சனீஸ்வர பகவானும் பார்க்குறாரு 10ஆம் பார்வையா. ஏழாம் பார்வையா குருவும் பார்க்குறாரு. அப்போ குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்தே பார்க்குறாங்க. காலபுருஷனுக்கு 9, 10 கூடிய கிரகங்கள் இருவரும் இணைந்து கோச்சாரத்தில் உங்கள் ராசியை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு கிரகமும் சேர்ந்து பார்க்கும் பொழுது கடின உழைப்பின் பேரில் அலைச்சல் மூலமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு பணம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், தொழில் நடக்கும். சரி, அப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால உடம்பு ஆரோக்கியம் ஏற்படும். சனி பார்க்கறதுனால அவ்வப்போது சளி, காய்ச்சல், இருமல் வழக்கமாக ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். சனி பார்க்குறதுனால, சனி பார்த்தாலே சளி ப்ராப்ளம் ஏற்படும். விருச்சிக ராசி பார்க்குறாரு. ஆல்ரெடி விருச்சிகத்தில் வந்து சந்திரன் வந்து நீச்சம், நீச்ச ராசி. அதனால் வந்து வெயில் நேரத்தில் கூல்ட்ரிங்க்ஸாக குடிச்சிங்கன்னா ஏற்கனவே சில பேருக்கு சளி பிடிச்சி மூக்கெல்லாம் ஒழுகிக்கிட்டு இருக்கும். ஏன்னா சனி பார்க்குறாரு, வெயில் காலம் வேறு, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் பார்த்து குடிங்க. கிரகம் அதனுடைய தன்மை செய்யும். இருந்தாலும் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், புரியுங்களா? அதனால் அவங்களோட உழைப்பின் பேரில் திடீர்னு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். காலபுருஷனுக்கு எட்டாகவும் எட்டாம் இட ராசியாகவும் அது உங்கள் ராசியாக இருக்கனால திடீர்னு கூட டிரைவராக இருந்தீங்கன்னா திடீர்னு அங்கே வாங்க போயிட்டு வந்துடலாம், மதுரை வரைக்கும் போய்ட்டு குற்றாலம் வரைக்கும் போயிட்டு வரலாம் கூப்பிடுவாங்க. திடீர்னு ஒரு அழைப்பு வரும். கார் டிரைவராக இருந்தால், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறா இருந்தால் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா திடீர்னு கூப்பிடுவாங்க. இப்படி திடீர் அழைப்புகள் வரும். திடீர் பண விஷயங்கள் உங்களுக்கு அமௌண்ட் வந்து சேரும். அதே சமயத்தில் ரிஷபத்திலேருந்து ஏழாம் முறை விருச்சிக ராசி பார்க்குற குரு 8 தனுசு மகரம் 9 விருச்சகம் தனுசு மகரம் மூணாவது ராசி பார்க்குறாரு. மூணாவது ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி ரிஷபத்திலிருந்து பார்க்கக்கூடிய குரு காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அது 3வது ராசியாக இருக்கனால உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும், பலிதமடையும். நினைத்த காரியத்தை சுறுசுறுப்போடு நீங்கள் செயல்பட்டால் அதில் ஒரு முன்னேற்றம் அடையலாம். ஆக சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து 3ஆம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்குறார். அப்படி பார்க்கும் பொழுது விருச்சகத்துக்கு ஒரு 6ஆம் இடம். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட இடம், கடன், நோய், கோர்ட்டு வழக்கு அதுன்னு பல பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால போலீஸ் பிரச்சனை கூட ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. சனி பார்க்குறாருன்னா விருச்சகத்துக்கு வந்து மேசம் வந்து 6வது ராசி, புரியுங்களா? அந்த இடத்த சனி பார்க்கறதுனால ஒரு கார் மோதுறது, கை காலில் அடிபடுறது, அதனால் போலீஸ் பிரச்சனை, வீட்டில் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை உண்டாகும். ஏன் நிலத்தகராறு கூட, இட பிரச்சனை கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் ஏன் வீடுகிட்ட ஒட்டி கட்டாத, அங்கிட்டு கட்டு, வீடு கட்டு, அப்புறம் வெள்ளை அடி, இப்புறம் வெள்ளை அடி, பொருள் எங்கே போடு, செங்கலை எங்கே இறக்குற அப்படிலாம் சொல்லுவாங்க. 6ஆம் இடம் வேலையாக இருந்தாலும் மேசம் செவ்வாயின் வீடாக இருந்து விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடமா இருக்கிறனால சனி பார்க்கறதுனால பிரச்சனை. அதனால் குரு பார்வை அவங்க விருச்சிக ராசியை பார்க்கறதுனால இந்த பிரச்சனைகளை சமாளிப்பீங்க. அதே சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடமான விருச்சகத்துக்கு ரிஷபம் 7, மிதுனம் 8, கடகம் 9, சிம்மம் 10. சிம்மராசி 7ஆம் பார்வையை பார்க்குறார் சனி பகவான். சிம்மம் வந்து சூரியனோட வீடு. அப்போ சூரியனை விட்டு சனி பார்க்குறதுனால உங்களுக்கு தந்தைங்கிறவங்க இருந்தாங்கன்னா தந்தைக்கு உங்களுக்கு ஆகாது. நீங்கள் வேலை பார்த்து உங்கள் தந்தைக்கு சரியான நேரத்தில் செலவு காசு கொடுக்க முடியாது. சப்போஸ் அவர் பார்த்தா கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது. உங்கள் தந்தையோட உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவு ஏற்படும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு 10, தந்தைக்கு கர்மம், கர்மக்காரன் பார்க்குறான். சில பேருக்கு அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கும், புரியுங்களா? குரு பார்வை இல்லை. ஸோ அந்த மன உளைச்சலில் கூட என்னோட அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னு சில விருச்சிக ராசிக்காரர்கள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கர்மக்காரர்கள் பார்க்கறதுனால. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவருடைய பார்வை விருச்சிக ராசியிலே விழுகுது. விருச்சிக ராசியை பார்க்கறதுனால கடின உழைப்பு, டயத்துக்கு தூங்க முடியாது, டயத்துக்கு எந்திரிக்க முடியாது, டக்குன்னு ஒரு இடத்துக்கு போக முடியாது, இப்படி தடங்கல்கள்லாம் இருக்கும். நீங்கள் அதனால் என்ன பண்ணணுமா, விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடம் சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்கனால வெள்ளிக்கிழமையில அம்பாள் கோயிலில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் போட்டு வாங்க, உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். விருச்சிக ராசிக்கு விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் 4ஆம் இடத்துல சனி இருக்கு. 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது வாகன போக்குவரத்து, வண்டி ஓட்டுறதுல பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, சாப்பிடும் போது பிரச்சனை, வீட்டில் பொண்டாட்டி சோறு போட்டு சாப்பிடும்போது சண்டை வந்துடும். என்ன குழம்பு, இதெல்லாம் ஒரு குழம்பா, நீ கொடுக்குற காசுக்கு இது போதும், இந்த மாதிரி பஞ்சாயத்து இப்படிலாம் போகும். சாப்பிட பிடிக்காது. வெளியில் இருந்தாலும் டயத்துக்கு சாப்பிட முடியாது.
அப்படி நடக்கும். இப்போ குரு பகவான் என்ன பண்ணுறாரு? ஏழாம் பார்வை விருச்சிகத்தை பாட்டு 8 9 3 ஒன்பதாம் பார்வை மகரத்தை பார்க்குறாரு விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு எத்தனை இடம்? ரிஷப விருச்சிக ராசிக்கு வந்து மகரம் வந்து மூணாவது இடம், முயற்சிக்குரிய இடம். அவருடைய வீட்டை குரு பார்க்கறதுனால குரு அங்கே நீச்சமாக இருக்கார். நீச்சமாக இருந்தால் மகரத்தில் குரு நீச்சம், அதை சொல்கிறேன். அப்போ குரு பகவான் தன்னுடைய நீச்ச வீட்டை பார்க்கறதுனால அதுக்கு பலத்தை கொடுப்பார். நீ தன்னுடைய நீச்ச வீட்டை பார்க்கும் பொழுது அந்த வீடு பலமடையும். ஆக நீங்கள் முயற்சி பண்ணுறதுனால பணம் கிடைக்கும், தொழில் ரீதியாக பணம் கிடைக்கும், பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். விருச்சிகராசி ஏழாம் இடம் குரு ரிஷபராசியில் இருக்கிறனால வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் கோயிலில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டுவாங்க. வாகனத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள், பழுது பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனைகள் இதெல்லாம் கட்டுக்கடங்கி இருக்கும். கவலை வேண்டாம், எல்லாமே நன்றாக நடக்கும். கோயிலுக்கு மட்டும் சென்று வாருங்கள். இது வந்து ஒன்லி கோச்சார பலன் மட்டுமே. சுய ஜாதகத்தை பார்த்து விரிவாக பலன் சொல்லணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு. நான் விரிவாக பலனை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.